Hello friends, welcomes to Ayan's garden. நான் இந்த நோன்பு வச்சுருக்கிறதுனால இந்த மாடிக்கு ஒரு வாரமாக வரவே முடியலைங்க. இந்த சரியான வெயில், சரியான டயர்டுன்ஸ், என்னால் வரவே முடியலை. அம்மா மட்டும்தான் வந்து அப்பப்போ வந்து பார்த்து செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு போவாங்க. நான் சரி இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போவோம், இப்போவும் வெயில் நிற்க முடியலை, வந்து பார்க்கலான்னு பார்த்தா என்னுடைய பிரிட்டிஷ் குயின் பாருங்கள் எவ்வளவு பூ பூத்துருக்குது பார்த்தீங்களா? அழகாக அஞ்சு பூ பூத்துருக்குதுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. எத்தனை நாள் வராமல் இருந்துட்டு இப்போ வந்தது வந்து பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதுக்கடுத்து இந்த செவன் டேஸ் ரோஸ் பாருங்களேன், இங்கே பாருங்கள் அழகாக இங்கே பாருங்கள் பூத்துருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள் காஷ்மீரி ரோஸு எவ்வளோ பூக்கள் முட்டுக்கள் பாருங்கள். இந்த காஷ்மீரி ரோஸு தனித்துவமே இந்த கொத்து கொத்தா பூக்கள் பூ, அந்த கலர் அட்ராக்டிவான கலரும் அந்த கொத்து கொத்தா பூக்கள் பூக்கிறது தாங்க அவ்வளோ ஒரு அழகு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள் கல்கட்டா ரோஸு. கல்கட்டா ரோஸ் வந்து நான் மூணு செடி வாங்கியிருக்கேங்க. இல்லை இல்லைன்னே சொல்லி சொல்லி திருப்பி திருப்பி வாங்கி வச்சு கடைசியில் பார்த்தா மூணு செடி வந்துருச்சுங்க எனக்கு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கல்கட்டா ரோஸு. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இங்கே ஒரு ரோஸ் கல்கட்டா கல்கட்டா ரோஸுங்க. இங்கே பார்த்தீங்களா? அதுக்கடுத்து இன்னும் ஒரு இடத்துல பாருங்க இங்கே ஒரு ரோஸு. அப்பா வெயில் நிற்க முடியலைங்க, காலு சரியான சூடு, நிற்க முடியலை. மூணு இல்லைன்னு நினச்சி நினச்சி மூணு கலர் செடி வாங்கி வச்சுருக்கேன் கல்கத்தா ரோஸில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பூக்கள்லாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க என்னுடைய பன்னீர் பட்டன் ரோஸை பாருங்களேன், எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குது பாருங்க. கொத்து கொத்தா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, அவ்வளோ ஒரு அழகுங்க. இங்கே பாருங்க ஆப்பிள் ரெட் ரோஸு, இது ஆப்பிள் ரெட் ரோஸ் பாருங்களேன், பார்க்குறதுக்கே அவ்வளோ மனசுக்கு இருந்துச்சுங்க. அந்த பூவை பார்த்து மனசு சந்தோஷமா ரசிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கையில மழை வந்து என்னுடைய இதை கெடுத்துருச்சு ஆசையை, அது வந்து ரசிக்க முடியலை. அதுக்கடுத்து இப்போ பாருங்க இங்கே பூ பூத்துருக்குது, இங்கே பக்கத்துல பூத்துருக்கு. இதை வந்து இப்போ வந்து பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு வந்தேன். நோம்பு நோம்பு இப்போ வந்து நோம்பு வச்சுருக்கிறதுனால ரொம்ப நேரம் இருந்து இதை பார்க்கலாம் முடியலை. ஆனால் இங்கே பாருங்களேன், ஆனால் பூத்துருக்கு அழகா, மல்டி பெட்டல் அழகா இருக்குது. ஆனால் அதுவே பாருங்க பாதி பூவு தான் இருக்குது, பாதி பூவை காணோம். இதுடைய இந்த எனிமியுடைய எந்த எனிமிங்கிறது யார் எப்படி பண்ணுனா எந்த எனிமி இது பண்ணுனதுன்னு தெரியலை. இது பூச்சியோடைய வேலையா இல்லை குரங்கு தொல்லையும் இருக்குதுங்க, அந்த குரங்கோட வேலையான்னு தெரியலை. இங்கே பாருங்க, இதை வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும், பூச்சிகளா இல்லை குரங்குடைய வேலையான்னு கண்டுபிடிக்கணுங்க. இங்கே பாருங்க, இது பட்டன் ரோஸு. அப்படி கலர்னா அவ்வளோ ஒரு இது ஆரஞ்சுன்னு சொல்கிறதா ரெட்டுன்னு சொல்கிறதா, இது அவ்வளோ ஒரு அழகு. ஏன்னா இது வந்து அப்படி வெயிலில் இந்த கலரை பார்க்குற அப்படி கண்ணே கூசுது. நம்ம ரத்தத்தை அறுத்து விட்டா என்ன மாதிரி கண்ணு கூசுமோ அதே மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அழகான கலரு இது பட்டன் ரோஸ். இன்னும் விரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது இப்போ வந்து இது சரியாக விரியலை, விரியாமல் இருக்கையில் சின்னதாக இருக்குது. விரிஞ்சால் இன்னும் நல்லா பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த செடியில் பாருங்களேன் தளிர் வந்திருக்குது. இங்கே பாருங்க தளிர் அடிச்சிருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க, அவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்குது. பக்கத்தில் தளிர்கள்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இது என்னோட கனகாம்பர செடி. இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பாருங்க, இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த இதுக்குள்ளார ஒரு இருந்துச்சு, அதில் வந்து விதை வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இங்கே இங்கே பாருங்க, இந்த காய் வந்து இப்போ தான் விதை வைக்கிது. இதில் வச்சு விதை வைக்க ஆரம்பிச்சிருக்குது. பூ பூத்துருச்சு, பூத்து இதெல்லாம் விதை வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த ஒரு செடியை வச்சு விதை வச்ச உடனே இதில் நிறைய செடி வ உருவாக்கிடுவேன் நான். இது என்னோட சேஞ்சிங் ரோஸு வச்சு வளர்ந்துட்டே போகுது, பெருசாக வளர்ந்துட்டு இருக்குது. எப்போ பூ பூக்குதுன்னு தெரியலை. கலர் ரோஸு அவ்வளோ ரெண்டு பூ பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த எல்லோ கலரே ஒரு அழகு, தனி அழகு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த எல்லோ. எல்லோ அழகி ரொம்ப பிடிச்சவ. அதுக்கடுத்து பாருங்க, கல்கட்டா ரோஸு. இதெல்லாம் பூவெல்லாம் பூத்து காய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க பாருங்க இங்கே பாருங்க, எல்லோ கலர் பேரி ரோஸு பாருங்க, இதுவும் காய ஆரம்பிச்சிருச்சு. பூ கொத்து கொத்தாக இருக்குது. பூ கையில் எல்லோவாக இருக்கும், அப்புறம் அப்படி கலர் மாறிடுங்க வே ஒயிட்டாக. இதை விட சந்தோஷம் இங்கே பாருங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இந்த கலர் வந்து இப்படி பூக்கும்னு. நான் அவ்வளோ ஒரு அழகுங்க. இங்கே பாருங்க, அடுக்குகளை பாருங்களேன். எனக்கு ஒரு வாரம் சென்று வர்றோமே, நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் அடிக்கிற வெயில், அப்படி அடிக்கிற வெயிலுக்கு என்னால் நிற்க முடியாட்டியும் இந்த பூக்களை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு. அந்த வெயிலுடைய கஷ்டம் கூட எனக்கு தெரியலை. இந்த பூக்களை பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகான ச அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த டப் கலரை பாருங்களேன். உள்ளே வந்து சே லைட் நல் லைட் சாண்டலு, கொஞ்சம் வெளியில் வந் வந்து ஒயிட் கலரு. அதுக்கடுத்து அந்த அப்படியே பார்ட்ரு பாருங்க, அதுக்கடுத்து அப்படி பார்ட்ரு கட்டுனாப்புல பிங்க் கலருங்க. அவ்வளோ அழகாக அழகாக இருக்குது. இது வந்து பேபி பிங்க்கு. இந்த பாருங்க, பேபி பிங்க்கு நல்ல பெரிய பூவுங்க. இதுக்கெல்லாம் நான் உரங்கள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு வந்து மொதல் ஃபஸ்ட்டு நான் வந்து டாப் ரோஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து ஆர்கானிக் டிஏபி கொடுத்தேங்க. இதுதாங்க நான் கொடுத்த உரம். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய உரங்கள் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி டாப் ரோஸ் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஆர்கானிக் டிஏபி கொடுத்தேன். என்னுடைய அந்த உரங்கள் கொடுத்துட்டு அதோடு அதுக்கப்புறம் நான் மாடிக்கு வரவே இல்லை. அப்பப்போ வந்து அம்மா வந்து தண்ணி ஊற்றிட்டு வருவாங்க. ஆனால் நீர் உரம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதெல்லாம் இன்னும் கொடுக்கணும். இங்கே பாருங்கள். ஆனால் அதுக்கே எவ்வளோ ம சந்தோஷமான ஒரு சந்தோஷம், அளவு இல்லாத சந்தோஷம், எனக்கு சொல்லவே முடியலை.
எனக்கு என்ன பிரிட்டிஷ் குயின் வந்து மூணு தடவை நான் வாங்கி வச்சு எனக்கு செடி ஃபெயிலியர் ஆனது தாங்க மிச்சம். ஆனால் இந்த தடவை வந்து எனக்கு வந்து இங்கே பாருங்கள், பிரிட்டிஷ் குயினை பார்க்கையில அவ்வளோ சந்தோஷமான ஒரு ச சந்தோஷங்க. தாங்க முடியலை. இதை எப்படி பேசுகிறது எப்படி சொல்கிறது கூட என்னால் தாங்க கே சொல்ல முடியலை. ஏன்னா எனக்கு பிரிட்டிஷ் குயின் நான் ரொம்ப எதிர்பார்த்து வச்ச செடி அது. எனக்கு ஒவ்வொரு தடவையும் மூணு தடவை வாங்கி வச்சு எல்லாம் அப்படி காஞ்சு காஞ்சு போனது தாங்க மிச்சம். ஆனால் இந்த தடவை பாருங்கள், எனக்கு பூக்கள் அவ்வளோ அழகாக பூத்துருக்குது பிரிட்டிஷ் குயின். வெயில் என்னால் நிற்க முடியலை. இங்கே பாருங்கள், என் மூக்குத்தி பட்டன் ஒயிட் பட்டன் ரோஸ், மூக்குத்தி ரோஸு அப்படியே கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்களேன். பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு. மூக்குத்தி மூக்குத்தி ஒயிட் மூக்குத்தி ரோஸு. இது பக் பக்கத்துலேயே இருக்கிறது போனிக்கா ரோஸு. ஒரே தொட்டி, இந்த டப்பு ஒரே டப்பில் தாங்க ரெண்டு செடியுமே ஒன்றாவே வச்சுருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து ஒயிட் கலர் மூக்குத்தி ரோஸு, இந்த சைடு வந்து போனிகா ரோஸ். ரெண்டையும் ஒரே செ டப்பில் தாங்க வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், என்னுடைய மார்க்க கோஸ்டர் எவ்வளோ அப்படி பூத்து காஞ்சே போச்சு. வந்து இதெல்லாம் இன்னும் கட் பண்ணவே இல்லை, இதெல்லாம் கட் பண்ணணும். பக்கத்துலேயே வந்து பர்த்டே பார்ட்டி ஒரு பூ செடி பூ பூத்து இருக்குது. இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்புறம் அந்த பாருங்களேன், என்னுடைய செடிகள்லாம் எவ்வளோ அழகாக செந்தளிர்கள் விட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படி இந்த செந்தளிர்களையெல்லாம் பார்த்த உடனே எனக்கு பேசக்கவே முடியலை, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு வாரம் சென்று வர்றேன், நம்ம செடிகள்லாம் எப்படி இருக்குன்னு தெரியலையே, நம்ம மாடியில் வெயிலில் வெயிலுங்கிறதுனால வர முடியலை. சரி இப்போ போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு அடிக்கிற வெயிலுடைய கஷ்டம் கூட எனக்கு தெரியலை. இந்த மனசில் சந்தோஷங்கள் இருந்தால் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் அது வெளியில் தெரியாதுங்கிறது இதுதாங்க. ஏன்டா என்னுடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening.